டேய், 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 ஒருத்தன் சுடுறான் பாரு, எனக்கு பேக்கப் போடுறா. அந்த மரத்துக்கு பின்னாடி இருக்கான். மரத்துக்கு பின்னாடி, மரத்துக்கு பின்னாடி, சுடு சுடு.
நீ மறுபடியும் கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டியா?
சுடுறா சுடுறா சுடுறா. ஆ
டேய், எக்ஸாம் டைம்ல போன் எடுத்து விளையாடுறியா? ஒழுங்கா புக் எடுத்து படுறா.
ஆ சரிண்ணா, நான் படிக்கிறேன். Twinkle twinkle little star, how I wonder what you are. Twinkle twinkle little.
ஏய், உன்னை கடைக்கு போக சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? சீக்கிரம் கடைக்கு போயிட்டு வா.
நான் உடனே போயிட்டு வரேம்மா.
ஏய் கொரில்லா பாய், அங்க பாத்தியா டாலிஸ் தனியா நடந்து வரா. அவனை கூப்பிட்டு வச்சு கலாய்க்கலாமா? ஆ சரி மங்கி பாய், வா அவனை கலாய்க்கலாம். ஏய் டாலிஸ், எங்க போற நீ? இங்க கொஞ்சம் வாயேன்.
ஆ இதோ வரேன்.
ஏய் டாலிஸ், உன் பின்னாடி பாரு, ஏதோ இருக்கு.
ஆ என்னது?
இங்க இல்ல, அங்க. இங்க இல்லடா, அங்க. அங்க இல்ல டாலிஸ், இந்த பக்கம்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் என்ன கூப்பிட்டு வச்சு அடிக்கிறீங்களா? இரு, இனிமே உங்க கூட நான் சேரவே மாட்டேன்.
ஏய் டாலிஸ், நீங்க நம்ம கிட்ட நல்லா அடி வாங்கலாம்ல? ஆமா மங்கி பாய்.
யாருக்குமே என்ன பிடிக்க மாட்டேங்குது. எல்லாருமே என்ன கூப்பிட்டு கூப்பிட்டு அடிக்கிறாங்க. தட்டி கேட்க யாருமே இல்லையா?
தம்பி, சாப்பிட ஏதாவது குடுப்பா, ரொம்ப பசிக்குது.
ஆ அப்படியா பாட்டி, என்கிட்ட இந்த ஒரு ஆப்பிள் தான் இருக்கு. சரி, இதை நீங்களே சாப்பிடுங்க.
தம்பி, நீ உண்மையிலேயே ரொம்ப நல்ல பையன். நீ கொடுத்த ஆப்பிள்னால என் வயிறே நிரம்பிருச்சு. இந்தா, நான் உனக்கு ஒண்ணு தரேன், இத வச்சுக்கோ.
அட, இது என்னது பாட்டி?
ஓ, இதுவா? இதுதான் சூப்பர் மான்ஸ்டர் கேப்சியூல்ஸ். இத நீ சாப்பிட்டனா பெரிய பலசாலி ஆயிடுவ. உன்னை பார்த்தா எல்லாரும் பயப்படுவாங்க. வச்சுக்கோ வச்சுக்கோ.
அட, இதை சாப்பிட்டா சூப்பர் மான்ஸ்டர் ஆயிருவோமா? அப்படின்னா நான் இதை இப்பவே சாப்பிடுறேன். அட, நான் என்ன இவ்வளவு பெருசா மாறிட்டேன்? என்ன அடிச்சாங்களா நான் போய் பழி வாங்க போறேன்.
ஐயோ, இங்க என்ன பூகம்பம் வந்த மாதிரி இருக்குதே.
ஏய் மங்கி, இது ஒண்ணும் பூகம்பம் இல்ல, இது நான் தான். என்ன நீ எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்ப.
அட டாலிஸ், இது நீயா? நீ என்ன இவ்ளோ பெரிய ராட்சச மாதிரி மாறிட்டியே? என்னை விட்டுரு, என்னை எதுவும் பண்ணாத.
என்ன நீ எவ்வளவு கொடுமைப்படுத்திருப்ப, உன்னை விட்டுறணுமா? அதோ உன்னை காத்துல பறக்க விட்டுறேன். அட, என்ன இந்த கொரில்லா பையன் அடிச்சால அவனே போய் பிடிக்கிறேன். எங்க இருக்கான் அந்த கொரில்லா பாய்? அட கொரில்லா பாய், நீ மலை மேல தூங்கிட்டு இருக்கியா? இப்போ உன்னை என்ன பண்றேன் பாரு.
அட டாலிஸ், இது நீயா? என்ன ஒண்ணும் பண்ணிடாத. என்னை விட்டுரு, என்னை விட்டுரு.
ஓ, உன்னையும் விட்டுறணுமா? தோ கீழே விட்டுறேன். உன்னை யார் என்ன அடிச்சது? எல்லாரையும் பிடிக்கிறேன் இன்னைக்கு. அட அண்ணா, நீ பைக்ல ஜாலியா போறியா? இப்ப உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ, என்னது இது? நான் அந்த இடத்துல பறக்கிறேன். அட டாலிஷ், இது நீயா? நீ எப்படி இவ்வளவு பெரிய மான்ஸ்டர் மாதிரியான? எனக்கு கீழே இறக்கி விடுறா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய் அண்ணா, நீ என்னை எப்படின்னா அடிச்சிருக்க, இப்போ உன்னை என்ன பண்ற பாரு.
இனிமே நான் உன்னை அடிக்கவே மாட்டேன்டா, என்ன விட்டுறா, நான் வீட்டுக்கு போயிடுறேன்டா.
சரி, இனிமே என்ன நீ என்ன அடிக்க கூடாது, உன்னை மட்டும் நான் விடுறேன். ஓடி போய் இங்க இருந்து.
அம்மா அம்மா, கதவு திறங்கம்மா, கதவு திறங்க. டாலிஷ் மான்ஸ்டர் மாறிட்டாமா, மான்ஸ்டர் மாறிட்டான். அம்மா,
என்னாச்சுடா? எதுக்கு இப்படி ஓடி வர?
அம்மா, டாலிஷ் மான்ஸ்டர் மாறிட்டாமா, அவன் அடிக்க வந்தாமா, அவன்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேம்மா.
டாலிஸ் மான்ஸ்டர் சுத்துறானா? அவனை கடைக்கு அனுப்பி சாமான் வாங்கிட்டு வர சொன்னா இரு, அவனை இப்ப நான் என்ன பண்றேன் பாரு. தள்ளிக்கோ. ஏய் டாலிஸ், இல்லடா.
ஆ,
ஏய் டாலிஸ், உன்னை கடைக்கு அனுப்பி சாமான் வாங்கிட்டு வர சொன்னா நீ வேஷம் போட்டு திரியிற. உன்னை என்ன செய்யறேன் பாரு. ஏய்.
ஐயோ அம்மா, நான் இப்பவே போய் சாமான் வாங்கிட்டு வரேம்மா. ஓடு.